ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் Jebas. Welcome to my channel. Friends பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் யாரெல்லாம் புதுசாக இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பூசணிக்காய் பறிக்க தான் வந்தோம். பாருங்களேன், இன்றைக்கி பூசணிக்காய் எப்படி இருக்குன்ட்டு. சரியான பூசணிக்காய் ஒரு மாதிரி வரி வரியாக இருக்குது. வரி பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க இதை. இது பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு நல்ல எனர்ஜியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வேலை கிலைக்கு போனால் கூட்டுக்கிட்டு வச்சு காலையில் கீலையில் கொண்டு போகலாம். ஸ்கூலுக்கு போனாலும் கொண்டு வச்சு சாப்பிடுங்க. நல்லா டேஸ்ட்டான பூசணிக்காய்ன்னு தான் இதை சொல்லுவேன். பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லுவீங்க இந்த பூசணிக்காய் வந்து நல்லா விலை போகும்ன்ட்டு. ஆனால் ஒன்றுமே கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது, விலையும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கள் வேர்வை சிந்தி உழைச்சி எல்லாமே போட்டு காலையிலலாம் தண்ணி விட்டு அஞ்சு மணிக்கே வந்து வேலை செஞ்சாலும் செஞ்சு இங்கே பாருங்கள், பூசணிக்காயோட விலை பார்த்தீங்கன்னா கிலோவே ஒரு ரூபா தான். ஒரு ரூபாய்க்கே எடுக்க மாட்டேங்காங்க. பாருங்கள், அந்த பூசணிக்காய் அதே ரேட்டு தான். வெள்ளை பூசணிக்காய் எல்லாமே ரேட்டு ரொம்ப கம்மி தான். சுத்தமாகவே விலை இல்லாத நிலையில தான் விவசாயம் இப்படி போகுது. பார்த்தீங்கன்னா நீங்களும் விவசாயத்தை லைட்டாக ஆதரித்து லைட்டாக ரெண்டு மூணு லைக்கு கீக்கு பண்ணுங்கள். விவசாயிகளோட நிலமை யாரெல்லாம் மாறணும்னு நினைக்கிங்களோ கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா பாய்.